ஆபதாமப ஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வ சம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம் யகம் நமக்கு வருகிற ஆபத்துகளை அழித்து காப்பாற்றுபவரும் எல்லா செல்வங்களையும் அருள்பவரும் உலக மக்களை மகிழ்விப்பவருமாகிய ஸ்ரீராமரை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகா ஆரோன் போன பகுதியில் விஸ்வாமித்ரர் இதுவரைக்கும் செய்யாத அளவுக்கு கோரமாக தன்னோட உடம்பை வருத்திக்கிட்டு தவம் பண்ணினார்னு பார்த்தோம் இல்லையா அவரோட அந்த கடுமையான தவம் உண்டாக்கின வெப்பம் தேவலோகத்தையே சூடாக்க ஆரம்பிச்சிருச்சு தேவேந்திரனுக்கு பயம் பிடிச்சிக்குச்சு இந்திரன் எப்போதுமே பயங்கர சாமர்த்தியசாலி இப்படி யாராவது கடும் தவம் பண்ணி மாபெரும் சக்தி கொண்டவங்களா ஆயிட்டா அவங்க பெரும்பாலும் திமிர் பிடிச்சி தேவலோகத்துக்கு வந்து இந்திரனை விரட்டி அடிச்சுட்டு இந்திர பதவியை அவங்களே பிடிச்சிக்க பார்ப்பாங்க இதை இந்திரன் பல தடவை அனுபவிச்சிருக்கான் அதனால் அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா யாராவது கடுமையாக தவம் பண்ண ஆரம்பித்தாலே எதாவது தகுடுதத்தம் செஞ்சாவது அதை கெடுக்கவே பார்ப்பான் அதனால அவன் தேவலோகத்தில் இருக்கிற இன்னொரு அப்சரசான ரம்பை கிட்ட போய் நீ உடனே போய் உன் பேரழகால விஸ்வாமித்ரோட கவனத்தை திருப்பி அவர் தவத்தை கெடுக்கணும் அப்படின்னு சொன்னான் ஆனா ரம்பையோ ஐயோ விஸ்வாமித்ர ரொம்ப கோவக்காரராச்சே அவர் சாபம் கீபம் கொடுத்துட்டா எங்க அது என்ன ஆகும் அதனால தேவேந்திரா என்னை இதுல மாட்டி விட்டுறாதீங்க மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டா ஆனா இந்திரன் விடலை நீ பயப்படாத நானும் ஒரு குயில் ரூபத்துல உன் கூடவே அங்கே இருப்பேன் முனிவர் மனசை திருப்புறதுக்காக காதல் தேவனான மன்மதனும் அங்கேயே மறைஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லி அவள வலுக்கட்டாயமா அனுப்பினான் ரம்பை ரொம்ப ரொம்ப அழகான உருவம் எடுத்துக்கிட்டு விஸ்வாமித்ரர் ஆசிரமத்துக்கு போனா அங்க இந்திரனும் போய் ரொம்ப இனிமையா குயில் மாதிரி குரல் கொடுக்க விஸ்வாமித்ரர் கண் விழிச்சு பார்த்தப்போ பேரழகியான ரம்பை அவர் எதிரில் நின்று அவரை பார்த்து புன்னகை பண்ணினான் ஆனால் விஸ்வாமித்ரருக்கு சட்டுன்னு இதுக்கு முன்னாடி மேனகை வந்து தன்னோட தவத்தை கெடுத்தது ஞாபகம் வந்துருச்சு சரி இது இந்திரனோட இன்னொரு சதிதான்னு புரிஞ்சு போச்சு அதனால் தன்னை மயக்கி ஏமாத்த வந்திருக்கிற ரம்பை மேலே பயங்கரமாக கோபம் வந்து ஓ அழகால நான் ஏமாற மாட்டேன் பெண்ணே என்னை திசை திருப்ப வந்ததுக்காக உனக்கு சாபம் தரேன் நீங்கள் ஆயிரம் ஆண்டுகள் ஒரு கற்சிலையாக சிலையாக ஒரே இடத்துல கிடப்பாயாக அப்படின்னு சொபிச்சார் அவர் சாபத்தை கேட்டதும் ரொம்ப ஒரு கல் சிலையாக மாறிட்டா இந்திரனும் மன்மதனும் அங்கேருந்து தப்பிச்சோம் போழைச்சோன்னு ஓடியே போயிட்டாங்க ஆக மொத்தம் கடைசியில் என்ன ஆச்சு அப்படி கோபம் வந்து சாபம் கொடுத்ததுனால விஸ்வாமித்திரர் பண்ணின தவத்தோட பலன் பழையபடியும் நஷ்டமாயிடுச்சு விஸ்வாமித்திரருக்கு தான் மேலேயே ரொம்பவும் வருத்தம் வந்துருச்சு புலன்களை அடக்கிறதுல வெற்றி பெறணுங்கிற என் முயற்சியில் இப்படி நான் கோபத்துக்கு அடிமையாகி என் சக்தியையெல்லாம் வீணடிச்சிட்டேனே சுவாசம் விட்டுட்டு இருந்தா கூடவே எல்லா உணர்ச்சிகளும் வந்துடுது அதனால் நான் இனி வாய் பேசாமல் எதுவும் சாப்பிடாமல் மூச்சையும் அடக்கி தவம் பண்ண போகிறேன் அதனால் என் உடம்பே நசிச்சு போனாலும் போகட்டும் ஆனால் என் குறிக்கோளை அடையிற வரைக்கும் விட மாட்டேன் அப்படின்னு தீர்மானித்தார் அதே மாதிரி அவர் ஆயிரம் ஆண்டுகள் தவம் செஞ்சு முடித்ததும் அவர் சரி இப்போ கொஞ்சம் ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு தீர்மானிச்சு தனக்கான உணவை சமைச்சு சாப்பிட உட்கார்ந்தாரு அப்போ இந்திரன் என்ன பண்ணினா ஒரு பிராமணர் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு விஸ்வாமித்திரர்கிட்ட வந்து தனக்கு பசிக்கிறதுன்னு சாப்பிட உணவு தரணும்னு வேண்டி பிச்சை கேட்டான் விஸ்வாமித்திரர் என்ன பண்ணார் ஒரு வார்த்தையும் பேசாமல் தான் சாப்பிட வச்சுருந்த உணவை அவனுக்கு உடனே கொடுத்துட்டாரு திருட்டு இந்திரனும் ஒரு பருக்க மிச்சம் வைக்காமல் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிட்டான் விஸ்வாமித்திரருக்கு கோவமே வரல ஒன்றுமே நடக்காத மாதிரி விஸ்வாமித்திரர் மூச்சை முழுசும் அடக்கி தன்னோட தவத்தை தொடர ஆரம்பிச்சார் அப்படியே இன்னொரு ஆயிரம் வருஷம் தவம் பண்ணினார் அப்போ அவர் தலையிலேருந்து சூடாக புகை கிளம்பி வெளியே வர ஆரம்பிச்சுது அந்த உஷ்ணம் தாங்காம மூணு உலகங்களும் பாதிப்பு அடைய ஆரம்பிச்சுது கடல்கள்லாம் கொந்தளிச்சுதான் பூமியில் அங்கங்கே நிலநடுக்கம் வந்துடுச்சா எரிமலைகள் வெடிச்சுதான் அதனால் பாதிக்கப்பட்ட தேவர்களும் அசுரர்களும் கந்தர்வர்களும் யக்ஷர்களும் நாகர்களும் எல்லாரும் சேர்ந்து பிரம்மதேவர்கிட்ட முறையிட்டு விஸ்வாமித்திரரோட தவத்தை முடிவுக்கு கொண்டு வரணும்னு பிரார்த்தனை பண்ணாங்க பிரம்மதேவர் விஸ்வாமித்திரர் முன்னாடி தோன்றி மகாமுனிவரே இங்குள்ள எல்லா தேவர்கள் சாட்சியாகவும் சொல்கிறேன் உம்மோட தவத்தோட நோக்கத்தில் நீங்கள் பூரண வெற்றி அடைஞ்சாச்சு நீங்கள் இப்போது பிரம்ம ரிஷி ஆயிட்டீங்க உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டாகட்டும் நீங்கள் இனி எப் அப்பவும் ஆனந்த நிலையில இருப்பீங்க செய்த தவம் போதும் இனி உங்க விருப்பப்படி காலத்தை செலவழியுங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிச்சாரு அப்போ விஸ்வாமித்திரர் சொன்னாரு க்ஷத்ரியர்குரிய ஞானமும் பிரம்ம ஞானமும் பூரணமா பெற்றிருக்கிற வசிஷ்ட மகரிஷியே வந்து நான் பிரம்மரிஷி தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டா அது எனக்கு போதும் அதுதான் என்னோட மேலான விருப்பம் அத நிறைவேற்றிக் கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டாரு அப்போ வசிஷ்ட முனிவரே அங்க வந்து ரொம்பவும் நட்புணர்வோட விஸ்வாமித்திரர்கிட்ட தாங்கள் பிரம்ம ரிஷி நிலையை அடைந்து விட்டீர்கள் அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் அந்த நிலைக்கு உள்ள எல்லாமும் உங்களை வந்து அடைஞ்சாச்சு அப்படின்னு சொல்லி வாழ்த்தினார் அவர் அப்படி சொன்னதும் எல்லா தேவர்களும் விடை பெற்றுக்கொண்டு கிளம்பிட்டாங்க விஸ்வாமித்ரர் வசிஷ்ட மகரிஷியை பூஜித்து வணங்கி அவரையும் வழி அனுப்பி வச்சார் அப்பேற்பட்ட பிரம்ம ரிஷியான விஸ்வாமித்ரர் அப்புறமா நித்யானந்தத்தில் தெளைச்சப்படி உலகம் எல்லாம் சுற்றி வந்துட்டுருக்காரு அப்படின்னு விஸ்வாமித்ரோட முழு கதையையும் சொல்லி முடிச்சாரு யார் யார் சொல்லுங்க பார்ப்போம் சதானந்தர் சரியான பதில் ராமலக்ஷ்மணர்களோடு சேர்ந்து தாமும் விஸ்வாமித்திரருடைய சரித்திரத்தை கேட்டுட்டு இருந்த ஜனக்க மகாராஜா கூப்பின கைகளோட விஸ்வாமித்ரரை பார்த்து மகாமுனிவரே இப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த நீங்க இக்ஷ்வா குலத்து ராஜகுமாரர்களான இந்த ராம லக்ஷ்மணர்களோட எங்களோட இந்த யாகத்துக்கு வருகை தந்திருக்கிறது எங்களோட பெரிய பாகியம் மாலை நேரம் வந்தாச்சு இப்போ நான் கிளம்ப நீங்க உத்தரவு தரணும் நாளை காலையில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பினார் என்ன குழந்தைங்களா நீங்களும் விஸ்வாமித்ரோட இந்த நீண்ட சரித்திரத்தை கேட்டு ரசிச்சீங்களா இப்போ நான் உங்ககிட்ட சில விஷயங்கள் பேச போறேன் ராமரோட கதையை சொல்ற ராமாயணத்துல விஸ்வாமித்ரோட கதையை எதுக்கு இவ்வளோ விவரமாக வால்மீகி சொல்லி சொல்லியிருக்காருன்னு நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமா நான் ஆரம்பத்துலேயே சொன்னபடி ராமாயணம் மாதிரி இத்திகாச கதைகளை முனிவர்கள் சொல்லி இருக்கிறதே அந்த கதைகள் மூலமா நம்ம நிறையா மேலான விஷயங்களை தர்மங்களை நல்ல குணங்களை கற்றுக்கணும் அதை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை பெரியவங்களுக்கும் கூட சேர்த்து அப்படி விஸ்வாமித்ரர் கதையிலேருந்து நாம் என்னென்ன பாடங்களை கற்றுக்கலாம்னு கொஞ்சம் கேட்குறீங்களா விஸ்வாமித்ரர் மொத முதலாக வசிஷ்டர் ஆசிரமத்துக்கு வந்து அங்கே விருந்து சாப்பிட்டு முடிச்சப்பறம் அவருக்கு என்ன தோணித்த ஒரு முனிவரான வசிஷ்டர்கிட்ட போய் இப்பேற்பட்ட மகிமை கொண்ட தெய்வீக பசுவான ஷபலா இருக்கேன்னு வயத்தெரிச்சல் பொறாம அப்புறம் அந்த பசு தனக்குரியதாகணும்னு பேராசை அப்புறம் தான் ஒரு ராஜாங்கிற அகம்பாவத்தில் அந்த பசுவும் ராஜாவுக்கு சொந்தந்தான் அப்படின்னு ஒரு மிரட்டல் பேச்சு அந்த பசு வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு எந்த அளவுக்கு அவசியம்னு தெரிஞ்சப்பறமும் அதை எப்படியாவது தள்ளிக்கிட்டு போயிடணும்னு வசிஷ்டர்கிட்ட அவர் பணத்தாசை காட்டி பேரம் பண்ணின சாமர்த்தியம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் உங்கள்கிட்டயும் இந்த மாதிரி பொறாம வயத்தெறிச்சல் அடுத்தவங்களோட ஒப்பிட்டு பார்க்கறது மற்றவங்க கிட்ட இருக்கிறது நமக்கும் வேணும்னு பேராசைப்படுறது அதுக்காக புடிவாதம் பிடிக்கிறது ஆர்ப்பாட்டம் பண்ணுறது அப்பா அம்மா கிட்ட பேரம் பேசுறதுங்கிற மாதிரி கெட்ட குணங்களெல்லாம் இருக்கோ ஒரு ராஜாவா எல்லா செல்வமும் இருந்தும் விஸ்வாமித்ரருக்கு எளிமையான தவ வாழ்க்கை வாழற ஒரு ரிஷியை பார்த்து எவ்வளவு பொறாமை வசிஷ்டர் ஒன்றும் அந்த பசுவை வச்சுக்கிட்டு படாடோபமோ செல்வ செழிப்போட வாழணும்னோ நாட்டு ராஜாவையே வம்பு கிழக்கணும்னோ நினைக்கலையே தங்கிட்ட அபயம் கேட்டு அழுத அந்த பசுவை காப்பாற்ற ஒரு பெரிய படையையே அந்த பசு மூலமாக உருவாக்கி விஸ்வாமித்ரரை தோக்கடிச்சப்புறமும் கூட அவர் நாட்டை நம்மளே ஆளலாம்னு நினைக்கலையே ஏன்னா அவர் பிரம்மரிஷி அவருக்கு இந்த செல்வம் அரச பதவி ஆழ்பட எல்லாமே துச்சம் அவருக்கு எந்த ஆசையும் கிடையாது எந்த குறையும் கிடையாது அவர் எப்பவுமே திருப்தியா ஆனந்தமா வாழற மகாரிஷி ரிஷி அவரோட செயல்பாடு எல்லாமே உலக மக்கள் எல்லாருடைய நன்மைக்காகவும் தான் உலக நன்மைக்காக வேண்டி யாக யக்ஞங்கள் பண்றது ராஜாவுக்கு தர்ம வழி காட்டித்தரது தன் சிஷ்யர்களுக்கு வேத சாஸ்திரங்கள் தந்து அவங்களையும் பெரிய ரிஷிகளா ஆக்க வழி காட்டுறது இந்த மாதிரி காரியங்களை மட்டும்தான் அவர் மாதிரி மாபெரும் மகாத்மாக்கள் பண்ணுவாங்க அப்படிப்பட்ட வசிஷ்டர்கிட்ட மொத தடவையா தோத்தப்புறம் விஸ்வாமித்திரருக்கு பணிவு வந்ததோ இல்லை அவர் எதுக்கு போய் தவம் பண்ணினாரு பெரிய பெரிய ஆயுதங்களும் அஸ்திரங்களும் தனக்கு இருந்தால் வசிஷ்டரை அழிச்சு பழி தீர்த்துக்கலாமேன்னு அது சரியா சரியில்லை தானே எத்தனை அஸ்திரம் கிடைச்சாலும் பிரம்மாஸ்திரமே கிடச்சி அதை உபயோகிச்சாலும் வசிஷ்டரை வெல்ல முடியாது ஏன்னா அவர் பிரம்ம ரிஷி அப்படின்னு புரிஞ்சப்போ அந்த நிலையை தாமும் அடையணும்னு வெறி வந்து தான் தவம் பண்ணினார் அப்பவும் அவர் மனசில் பணிவு வரலை ஏட்டிக்கு போட்டி மனப்பான்மை தான் இருந்தது அவர்கிட்ட ரிஷிகளுக்கு இருக்க வேண்டிய புலனடக்கம் எளிமை பணிவு சாந்தம் இதெல்லாம் எதுவுமே இல்லை ஆனாலும் கடுமையான தவத்துக்கு பலனா அவருக்கு ராஜ ரிஷிங்கிற பதவி கிடைச்சதா அதில் திருப்தி வந்ததா அவருக்கு இல்லை ஆனாலும் தவம் செஞ்சதுனால தனக்கு அபார சக்தி இருக்குது அதை எப்படி வேணும்னாலும் உபயோகிக்கலாம்னு கர்வம் இருந்தது வசிஷ்டர் பேச்சை அவமதித்த திரிசங்குக்கு போய் தன்னோட தவசக்தியை எல்லாம் வீணாக்கினது தான் மிச்சம் மேனகையோட அழகில் மயங்கி அவர் பழையபடியும் தடுக்கி விழுந்தார் அதுல கற்றுக்கிட்ட பாடத்தால் ரொம்ப கிட்ட மயங்காமல் இருக்கணுங்கிறதுக்காக அவளுக்கு சாபம் கொடுத்து பழையபடியும் தன்னோட சக்தியை இழந்தார் ஆனாலும் விஸ்வாமித்ரர்கிட்ட ஒரு பாராட்டக்கூடிய குணம் இருந்தது அது எதுனா விடா முயற்சி தன்னை தடவை தடுக்கி விழுந்தாலும் திரும்ப திரும்ப எழுந்து தான் அடையணும்னு நினச்ச லட்சியத்தை அடையறதுக்காக அவர் விடாமல் கடுமையாக பாடுபட்டார் இல்லையா அதுக்கு பலன் கடைசியாக கிடச்சிது ஆனாலும் அவருக்கு பரிபூரணமாக புலநடக்கம் மௌனம் கோபத்தை அடக்கிற குணம் பணிவு எல்லாம் வந்து தான் அவருக்கு பிரம்மரிஷி பதவி கிடச்சிது இங்கே இன்னொரு விஷயமும் கவனிக்கணும் வசிஷ்டரே தன்னோட வாயால் நீர் பிரம்மரிஷிதான்னு சொன்னா தான் தனக்கு திருப்தி ஆகும்னு அவர் சொன்னார் இல்லையா அதில் தான் அவருக்கு கடைசியாக அடக்கம் வந்துடுச்சுன்னு தெரியுது தன்னோட இத்தனை சண்டை போட்டு கோபமும் வெறுப்பும் காமிச்ச தன் ஆசிரமத்தையே அழிச்ச தன் பிள்ளைகளையெல்லாம் சாபம் கொடுத்து எரித்த அந்த விஸ்வாமித்திரரை வசிஷ்டர் மட்டும் நினச்சிருந்தா நல்லா பழிக்கு பழி வாங்கியிருக்கலாம் தானே விஸ்வாமித்திரரே பிரம்ம ரிஷி ஆகிறதுக்கோ எனக்கு சமானமாக ஆகிறதுக்கோ உமக்கு எந்த தகுதியும் கிடையாது போயும் போயும் நீராவது பிரம்ம ரிஷியாவதாவது பிரம்மதேவர் சும்மா விளையாட்டுக்கு சொல்லி உம்மை ஏமாற்றிட்டாரியா அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தியிருக்கலாம்ல இப்போது உங்களை ஒரு பேச்சுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன் உங்கள் வகுப்பில் படிக்கிற ஒரு பையன் எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட சண்டை போடுறான் எதிரியாக நினைக்கிறான்னு வச்சுக்கோங்க எப்பவும் நீங்கள் தான் வகுப்பில் முதல் மார்க் வாங்குறவங்கன்னு வச்சுக்கோங்க எப்பவும் கம்மியாகவே மார்க் வாங்குகிற அந்த பையன் ஒரு தேர்வில் நீங்கள் வாங்கின அதே மார்க்கை வாங்கி அவனும் முதல் ரேங்க் வந்துட்டான்னு வச்சுக்கோங்க நீங்கள் போய் அவனை மனசார பாராட்டி வாழ்த்து சொல்வீங்களா சொல்ல மாட்டீங்க தானே அவன் பேப்பரை யாரும் சரியாக திருத்தலை ஏதோ ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு இல்லைன்னா அவனால்லாம் முதல் ரேங்க் வாங்கவே முடியாது அப்படின்லாம் நீங்கள் பேசுகிறதுக்கு சான்ஸ் உண்டா இல்லையா ஆனால் வசிஷ்டர் ஒரு பிரம்ம ரிஷி அவரால் பகைமையெல்லாம் பாராட்டவே முடியாது மறக்கவும் மன்னிக்கவும் தான் முடியும் பாம்பின் கால் பாம்பறியும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு இல்லை வசிஷ்டருக்கு தெரியும் விஸ்வாமித்திரர் இப்போ முழுசா பக்குவப்பட்டு நிஜமாவே பிரம்மரிஷியாகிற தகுதியை தான் அதனால அவருக்கு அத சொல்ல எந்த தயக்கமும் இல்லை விஸ்வாமித்திரர் உண்மையிலேயே பிரம்மரிஷி ரிஷி பதவி அடைஞ்சவர்தான்னு காண்பிக்க இன்னொரு விஷயமும் இருக்குன்னு சொல்லலாம் ஒரு பேச்சுக்கு சொல்றேன் உங்க வீட்டுக்கு உங்களோட ஒரு புது பள்ளி நண்பன் வந்திருக்கான்னு வச்சுக்குவோம் அவனுக்கு உங்க பேர்ல நல்ல மதிப்பு இருக்குன்னு வச்சுக்குவோம் அவங்கிட்ட உங்க அம்மா உங்களை பத்தி இவன் சரியான சோம்பேறி பாதி நாள் குளிக்காமலேயே ஸ்கூலுக்கு வருவான் புடிவாதம் பிடிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சானா இவனை நடக்கிறது பெரும்பாடு பாடு அப்படியே இப்படியேன்னு குத்தம் சொன்னாக்க உங்களுக்கு எப்படி இருக்கும் அவங்க சொல்கிறது நிஜனாலும் என் பேரில் நல்ல அபிப்பிராயம் வச்சுருக்கிற ஒரு நண்பன்கிட்ட போய் இப்படி போட்டு உடைக்கிறாங்களே அம்மான்னு அம்மா மேலே கோவம் வரும்ல நிஜமாக சொல்லுங்க விஸ்வாமித்ரர் மேலே பெரிய மரியாதை வச்சுருக்கிற ராமலக்ஷ்மணர்கள் ஜனக்கர் முன்னிலையில் சதானந்தர் இப்படி விஸ்வாமித்ரர் பிரம்ம ரிஷி பதவியை அடையறதுக்கு முன்னாடி என்னென்ன தப்பெல்லாம் பண்ணினாரு எப்படி எப்படி எல்லாம் கோபத்துக்கும் ஆசைக்கும் அடிமையாகி தடுக்கி விழுந்தார்னு அவரை வச்சுக்கிட்டே சொன்னப்போ அவருக்கு சங்கடமாகவோ எரிச்சலாவோ என் கோவம் கூட வர இல்லையா ஆனால் வரலையே அவர் மானம் அவமானம்ங்கிற நிலையையெல்லாம் தாண்டி வந்துட்டு தான் அவர் பிரம்ம ரிஷிங்கிற தகுதியை அடைஞ்சிருக்கார் சரியா இப்போது இன்னொரு விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்கிறேன் விஸ்வாமித்திரர் ஆயிரம் ஆயிரம் வருஷங்களா தவம் செஞ்சாருன்னு கதையில வருதே சகரனுக்கு அறுபதாயிரம் பிள்ளைகள்னு வருதே வசிஷ்டருக்கு நூறு பிள்ளைகள்னு வருதே இதெல்லாம் எப்படி நம்பவே முடியாம இருக்கேன்னு உங்கள சில பேருக்கு தோணலாம் சரியா இது எப்படி புரிஞ்சுக்கிறது ஏய் குளிக்கப்போ குளிக்கப்போன்னு இருந்து ஆயிரம் தடவை சொல்லிட்டேன் உன் காது செவிடா அப்படின்னு உங்க அம்மா உங்களை திட்டுறது உண்டா இல்லையா படிச்சு படிச்சு நூறு தடவை சொன்னேனே டைனிங் டேபிள் மேல பால் வச்சிருக்கேன் எடுத்து குடின்னு ஏன் இன்னும் குடிக்கலன்னு உங்க அப்பா உங்களை அதட்டினது உண்டா இல்லையா அம்மா நீ ஒன்றும் ஆயிரம் தடவை சொல்லலை நீ ஆயிரம் தடவை சொல்லணும்னா அதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும் நீ மொத்தம் மூணு தடவை தான் சொன்னேன் நான் எண்ணினேன் அப்படின்னு நீங்க எதிர்வாதம் பண்ணுவீங்களோ என்னவோ நான் குட்டி பொண்ணா இருந்தப்போ எங்க அம்மா கிட்ட சொல்லி அதுக்கும் திட்டு வாங்கியிருக்கேன்ப்பா வால்மீகி ராமாயணத்தை தமிழில் தந்திருக்கிற ராஜாஜி இதை பற்றி ஒரு கருத்து சொல்கிறாரு அதாவது ராமாயணம் மாதிரி காவியங்களில் ரொம்ப அதிகமான அல்லது ரொம்ப பெருசான ஒன்றை பற்றி புகழ்ந்து சொல்லும்போது சஹசிரம் அப்படின்னு சேர்த்து சொல்கிறது ஒரு வழக்கமாக சஹசிரம்னா ஆயிரம்னு பொருள் அப்படி கதையில் பல இடங்களில் இந்த சஹசிரம் வரும் அதனால நிஜமாவே அத்தனை ஆயிரமானு நாம் மலைக்க வேண்டாம் சஹஸ்ரம் அல்லது ஆயிரம்னு சொல்லும்போது நிறைய அல்லது சிறப்பான அப்படிங்கிற அர்த்தத்தை எடுத்துக்கலாம் ஒரு சில இடங்களில் ஐம்பது சகசரம் இருபது சகசரம் அப்படின்லாம் கணக்கு சொல்லும்போது ஐம்பது இருபது அப்படின்னு மட்டும் கூட எடுத்துக்கலாம் உங்கள் அம்மா ஆயிரம் தடவை சொன்னதாக சொல்லும்போது கூட அதான அர்த்தம் அது மாதிரி வச்சுக்கோங்க சரியா இனி அடுத்த பகுதியில் தொடர்ந்து கதையை பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க